அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்துக்குள்ள போக சொல்றான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க உள்ள போறாங்க. போயிட்டு வெளியே வந்து சொல்கிறார்கள், வ இஸ்ஸத்திக்க, இறைவா உன்னுடைய கண்ணியத்தின் மீது ஆணையாக, எவர் ஒருவர் இந்த நரகத்தின் வேதனையை பற்றி செவிமடுத்தாலும் அவர் இதிலிருந்து பாதுகாப்பு செயல்பாடுகளிலே ஈடுபடுவார் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க. அதற்கு பிறகு நரகம் மனோ இச்சைகளால் அந்த நரகம் திரையிடப்படுகிறது. இப்ப போய் பாட்டுவாங்க என்று ஜிப்ரீலை அல்லாஹ் அனுப்புகிறான். நரகத்தை பார்த்து விட்டு வந்து சொல்கிறார்கள், வ இஸ்ஸத்திக்க, உன்னுடைய கண்ணியத்தின் மீது ஆணையாக, இந்த நரகத்திலிருந்து யாரும் தப்பிக்க முடியாதோ என்று நான் பயப்படுகிறேன். இவ்வளவு மனோ இச்சைகளால் மூடப்பட்டிருக்கிறதே. இந்த உலகத்தில் எவர் ஒருவர் தம்முடைய மனோ இச்சையை பின்பற்றி செல்வாரோ, தம்முடைய ஆசைகளை பின்பற்றி செல்வாரோ, அதை பார்த்ததற்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், இப்போது எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது, யாரும் இந்த நரகத்திலிருந்து தப்பிக்க இயலாதோ, ஆசைகளை பின்பற்றி நரகிற்குள்ளே அனைவரும் நுழைந்து விடுவார்களோ என்கிற அச்சம் எனக்கு ஏற்படுகிறது என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள் என்கிற செய்தியை அஹ்மதுல பதிவு செய்யப்பட்ட செய்தியாக நம்ம பார்க்கிறோம்.